தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களுடன் வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று வெளிவந்திருக்கிறது. இன்றைய விடுதலையில் பல்வேறு செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. dravidar kazhagaத்தின் தலைவர் ஆசிரியர் அவர்கள் அவ்வப்போது கூட்டங்களிலும் பல்வேறு இடங்களிலும் ஒரு செய்தியை சொல்லி வருகிறார். பெரியார் உலக பயம், உலகம் பெரியார் பயம் என்ற அந்த சொற்றொடரை அடிக்கடி அவர் பயன்படுத்தி வருவது நமக்கெல்லாம் தெரிந்ததுதான். அது வெறும் சொல் அல்ல, செயல் என்பதற்கான ஒரு முக்கியமான நிகழ்வு தான் இன்றைக்கு முதல் பக்கம் விடுதலையில் முதல் செய்தியாக வந்திருக்கிறது.
வெளிவந்திருக்கு.
ஜப்பானின் தேசிய செய்தி நாளிதழான தி அசாகி சிம்பூன் என்ற ஏட்டின் தெற்காசியாவின் முதன்மை செய்தி தொடர்பாளர் அகிகோ சுசுகி அவர்களும், அவர்களுடன் இந்தியாவிற்கான செய்தி தொடர்பாளர் டெல்லியிலிருந்து வந்திருந்த அவினாஷ் அகர்வால் ஆகிய இருவரையும் இந்திய பிற்படுத்தப்பட்டோர் நலச்சங்கங்களின் பொறுப்பாளராக இருக்கும் அன்பு தனசேகரனும், dravidar kazhagaத்தின் சோழிங்கநல்லூர் மாவட்ட காப்பாளராக இருக்கும் நீலாங்கரை ஆடி வீரபத்திரன் அவர்களும் கடந்த ஐந்தாம் தேதி அன்று காலை பதினோரு மணி அளவில் ஆசிரியர் அவர்களை ஒரு நேர்காணலுக்காக வந்திருக்கிறார்.
சரி. சரி.
சிங்கப்பூர் செல்லும் பரபரப்பான சூழல்களுக்கு மத்தியிலும் ஆசிரியர் அவர்களுக்கு ஒரு ஐந்து நிமிட நேர்காணலாக ஆரம்பித்த அந்த நேர்காணல் ஏறக்குறைய ஒரு மணி நேரத்தை கடந்து நடைபெற்றிருக்கிறது. அது தொடர்பான செய்தி தான் இன்றைக்கி அதில் வந்திருக்குது.
இந்தியாவில் ஜாதிகள் எப்படி இயங்குகின்றன, அது எப்படி வந்து வெளிநாடுகளுக்கு போகும்போது எப்படி சேர்ந்து பயணிக்கின்றன, அங்கே போய் எப்படியான விளைவுகளை ஏற்படுத்துகின்றன, அதனால் எப்படி வந்து அதுக்கு உத எடுத்துக்காட்டுன்னு சொல்லியிருக்காரு. கரோனா நோய் வந்து எப்படி பரவுச்சோ அது மாதிரி உலகெங்கும் பரவுது. அப்போ அதுக்கான மருந்தையும் அதே மண்ணிலிருந்து அதற்கான ஜாதிக்கான எதிர்ப்பு மருந்தையும் கொண்டு செல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. இந்த அடிப்படையில் தான் கொண்டு போயிட்டுருக்கோம். ஆஸ்திரேலியாவில் அந்த நடந்த மாநாடுகள் அதையெல்லாம் வந்து சொல்லியிருக்கிறார்.
ஆமாம், இன்றைய ஜென் தலைமுறைகள் புரிந்து கொள்ளும் வகையில் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை ஒரு சிறிய படம் அளவில் ஒரு கண்ணாடி போல் பிரதிபலித்திருக்கிறார் ஆசிரியர். கொரோனா எப்படி உலகம் முழுவதும் பரவி இருந்துச்சு, அதுக்கான மருந்துகள் உலகம் முழுவதும் எப்படி போணுச்சோ அது மாணிக்க பெரியாரின் கருத்துக்கள் போய்கிட்டு இருக்குது.
கருத்துக்கள்
ஏன் அப்படின்னா, இந்த இந்தியாவில் உருவான ஜாதி ஒரு கொரோனா நோய் போன்று இங்கிருந்தவர்கள் அதை கடத்தி கொண்டு வெளிநாடுகளுக்கு சென்று அங்கேயும் பரப்பி கொண்டிருக்கிற சூழலில்தான் இந்த பெரியார் வந்து அங்கும் அவருடைய கருத்துக்கள் சென்று கொண்டிருக்கிறது என்பதற்காகத்தான் இந்த கருத்தை வந்து ஐயா அவர்கள் அடிக்கோடிட்டு காட்டியிருக்கிறார். பெரியார் உலகமயம், உலக பெரியார் மயம் என்று சுட்டி காட்டியிருக்கிறார். அதை போன்று அந்த நேர்காணல் முடிந்த பிறகு அவர்களை சிறப்பு செய்து வழியனுப்பி வைத்திருக்கிறார்.
ஆமாம், ஜப்பானில் பெரியார் புத்தகம் கொடுத்துருக்காரு.
விரைவில்
அவங்க ஒரே ஆச்சரியமாக ஜப்பான் மொழியிலேயே பெரியார் புத்தகமா அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக அதை வாங்கி அது தொடர்பாக ரொம்ப பாராட்டிட்டு போயிருக்கிறாங்க.
ம் ஆ ம்
அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்திருக்கிற அந்த செய்தி ரொம்ப, அதாவது அவர்களை நகையாடுவதற்கு ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் அப்படியே நெஞ்சமெல்லாம் கலங்குது அந்த செய்தி. செய்தித்தாளை பிரித்து போட்டு உணவு, மதிய உணவு பரிமாறுறாங்க. செய்தித்தாளை கிழிச்சு போட்டு
செய்தித்தாளை தாண்டி அந்த மாணவர்கள் படிக்கிறதுக்காக புத்தகம் கொண்டு வராங்கள, அந்த புத்தகத்தை வந்து விரிக்க வச்சு அதில் அந்த ரொட்டி என்று சொல்லக்கூடிய அந்த காஞ்ச சப்பாத்தியை வச்சு அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு அந்த ஊறுகாயை வச்சு அதிலே சாப்பிட சொல்லிட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த பேப்பரவே துடைக்க சொல்லியிருக்க ஒரு மிகப்பெரிய அவலம் தான் மத்திய பிரதேச மாவட்டம் தொழில் நகரமான குவாலியரில் உள்ள ஷபூர் என்ற ஒரு ப பகுதியில் உள்ள பள்ளிக்கூடத்தில் தான் இது நடந்திருக்கிறது.
சாப்பிட சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம்,
ஏனென்று சொன்னால், இன்றைக்கு திராவிட மாடல் அரசையும் கல்வி திட்டத்தையும் குறை கூறும் பாஜக இருபத்தைந்து ஆண்டுகளாக மத்திய பிரதேச ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறது.
அங்கே ஆட்சியில் இருக்கிறாங்க.
ஆனால் அங்கு ஏழைகளுக்கு கிடைக்கும் கல்வியின் நிலை எவ்வாறு இருப்பது என்பதைத்தான் இந்த இந்த செய்தி மிக மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகி ஒரு கவலைக்குரிய விடயமாகத்தான் அது பார்க்கப்படுகிறது தோழர்.
ம். அப்புறம் அதிலே அடுத்து நீ முதல் பக்கத்தில் இன்னொரு முக்கியமான செய்தி, மகாராஷ்டிரா பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி ஆட்சி நடைபெறுகிறது. அங்கே நடந்துள்ள ஒரு மகா ஊழல், அதை பற்றி, அதாவது பொதுவாக தெரியும், இந்த அஜித் பவார் துணை முதலமைச்சராக இருக்கிறார். அவர் முன்பே அவர் மேலே ரொம்ப கடுமையான ஊழல் குற்றச்சாட்டுகளை இன்றைய உள்துறை அமைச்சர், இன்றைய பிரதமர், அன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருந்த நட்டா போன்றவர்கள்லாம் வந்து ரொம்ப கடுமையாக சொன்னாங்க. அப்புறம் பார்த்தா அந்த பா பாரதிய ஜனதாவுடைய வாஷிங் மிஷினில் போயிட்டு வந்து அப்படியே புனிதராகி துணை
இந்த அஜ் இந்த அஜித் பவாரை வச்சு தான் அந்த வாஷிங் மிஷின் ரொம்ப பிரபலமானது.
ஆமாம் வந்துட்டாங்க.
ம் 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 பார்த் பவார்
இப்போ அவரோட பையன் பார்ப்பா அவர் வந்து என்னென்னா அரசு நிலத்தை, அதாவது ஆயிரத்தி எண்ணூறு கோடி ரூபா மதிப்புள்ள ஒரு நிலத்தை முந்நூறு கோடி ரூபாய்க்கு பத்திரம் பண்ணியிருக்காரு. ஐநூறுரூவா பத்திரத்தில் எழுதி அந்த பத்திர கட்டணத்தையும் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க முதலமைச்சரோட துணை முதலமைச்சரோட பையன்.
முதலீட்டாளர் ரொம்ப அந்த நம்ம சொல்லுவோம், அந்த விலை சொல்லுவோம், வழிகாட்டும் விலை சொல்லுவாங்கள்ல, கைட்லைன் வேல்யூன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
அதை விட மிக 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 குறைவாக பண்ணி தான் இந்த மோசடியில் ஏற்பட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி.
குறைவு செய்திருக்கிறார். இதை வந்து இதை விசாரிக்க உயர்மட்ட விசாரணை குழு அமைத்திருக்கிறதா சொல்கிறாங்க. ஏன்னா எதிர்கட்சிகள் இந்த பிரச்சனையை மிகப்பெரிய அளவில் கொண்டு வந்த பிறகு எப்படி திருப்பியும் அதில் வாஷ் பண்ணி புனிதராக காட்டுமா அந்த விசாரணை அமைப்புகள் எப்படின்னு போனால் தான் தெரியும்.
பாரத் பவார் மட்டுமின்றி திக் விஜய் பாட்டீல் என்பவரது பெயரிலும் இது மாதிரியான மோசடி இருக்கிறதாக அந்த பத்திரப்பதிவுத்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள்.
ம் ஆமாம், இன்றைக்கு நாடு முழுவதும் பரபரப்பாக போய்கொண்டிருக்கும் ஒரு செய்தி தான் அந்த எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம். அதற்கு தடை விதிக்கக்கூடி உச்சநீதிமன்றத்தில் திமுக சார்பில் வழக்கு மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டிருக்கிறது உச்சநீதிமன்றம். அதனை வரும் பதினோராம் தேதி அன்று விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதாக உத்தரவிட்டிருக்கிறாங்க.
ஆ
இந்த வழக்கை அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் என திமுக தரப்பில் வைக்கப்பட்ட கோரிக்கை ஏற்கப்பட்டிருக்கிறது என்பது செய்தி.
ஏன்னா முன்பே ஒரு வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு, அதனுடைய தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடியே அதை வந்து செய்கிறாங்க அப்படிங்கும்போது அவசர வழக்காக அதை வந்து எடுத்திருக்கிறாங்க.
ம் ம்
இன்னொரு முக்கியமான செய்தி, தேர்தலை திருடி பிரதமரானவர் மோடி பீகாரில் வாக்கு திருட்டுகளை நடக்க ஜென் இளைஞர்கள் விடமாட்டார்கள் என்று ராகுல் காந்தி தெரிவித்திருக்கிறார்.
ம்
ராகுல் காந்தி வந்து பீகார் பகல்பூரில் இரண்டாம் கட்ட தேர்தலுக்கான தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் நேற்று பேசியிருக்கிறார். ரொம்ப முக்கியமான பல்வேறு செய்திகளை வந்து பேசியிருக்கிறார். குறிப்பாக அந்த அவர் அந்த ஹரியானாவில் நடந்த மோசடியை அங்கே விளக்கி பேசியிருக்கார். ரெண்டு கோடி வாக்காளரில் இருபத்தஞ்சி லட்சம் பேர் போலியானவர்கள்னால் அப்போ எந்த அளவிற்கு அவங்களுடைய மோசடி நடந்திருக்கிறது என்பதை அந்த அடுத்த புதிய தலைமுறையினருக்கு சொல்லி காட்டியிருக்கிறார். நிதிஷ்குமார், பிரதமர் மோடி மற்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோர் பீகார் மக்களை தொழிலாளிகளாக மட்டும்தான் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது இந்த வாக்கு திருட்டு அதானி, அம்பானி அவங்களுடைய பிள்ளைகளுக்கு அவங்களுக்கு உங்களுடைய நிலத்தை வழங்குறதுக்கு தான் வந்து இது அவங்க வந்து பயன்படுத்துகிறாங்க இந்த தேர்தல் திருட்டு அப்படின்னு சொல்லிட்டு, அவர்களுடைய கனவுகள் மட்டும்தான் நிறைவேறும், கனவுகளுக்கான அவர்களுக்கு மட்டும்தான் உரிமை இருக்கிறது என்பதை அந்த இளைஞர்களுக்கு புரியும் மொழியில் சொல்லியிருக்கிறார். அது பரபரப்பாக இந்தியா முழுவதும் பரவி வருகிறது.
ராகுல் காந்தி சொன்னதில் மிக முக்கியமானது அந்த கருத்து அனைவராலும் இன்றைக்கு ஏற்கப்படக்கூடிய கருத்து தான். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு அசாமில் நடந்து கொண்டிருக்கிறது அந்த இரு இனக்குழுக்களுக்கான நட நடந்து கொண்டிருக்கும் அந்த போர் கலவரம் என்பது திட்டமிட்டு இந்த இடத்தை அபகரிக்கும் நோக்கத்திற்காக அதானி அம்பானி போன்றவர்களுக்காகத்தான், அதன் காரணமாக தான் இவ்வளவு பெரியது நடந்துக்கிட்டு இருக்கிறது.
ஆமாம் ஆமாம்
அதை தாண்டி ஜென் இளைஞர்கள் கைவிட மாட்டார்கள் என்று சொன்னதற்கு கூட நேபாளத்தில் சமீபத்திய அந்த ஜென் இளைஞர்களின் வீரியமிக்க போராட்டத்தால் பல்வேறு பிரிந்து கிடந்தவர்கள் ஒன்றாக சேர்ந்து பத்து தலைவர்கள் சேர்ந்து ஒரே கட்சியாக, ஒரே கம்யூனிஸ்ட் கட்சியாக பெயர் மாறி இருப்பது என்பதையும் இந்த இடத்தில் நாம் நினைத்து பார்க்க வேண்டும்.
ஆமாம் நினைத்து பார்க்க வேண்டும். இப்போ இன்றைய தலையங்கம் இன்றைய தலையங்கம் வந்து ரொம்ப மிக முக்கியமான ஒரு தலையங்கம். தமிழ்நாடு அரசினுடைய கல்வி கல்விக் கொள்கை அப்படிங்கிறது இந்திய ஒன்றியத்தில் பிற எல்லா மாநிலத்தோடையும் எல்லா விதத்திலும் மிக சிறப்பாக இருக்கிறது. அந்த வரிசையில் தமிழ்நாடு அரசு தனக்கென ஒரு தனி மாநில கல்விக் கொள்கையை உருவாக்க வேண்டும் என்று ஒரு குழு அமைத்து அந்த குழு அறிக்கையை அரசுக்கு கொடுத்துள்ளது. அந்த அறிக்கையிலிருந்து பாடத்திட்டம் உருவாக்குவதற்கு இரண்டு புதிய குழுக்களை வந்து நியமித்து பள்ளிக்கல்வித்துறையின் முதன்மை செயலாளர் பி சந்திரமோகன் அவர்கள் அறிவித்திருக்கிறார். நேற்று அரசாணையே வெளியிடப்பட்டிருக்கிறது. ஒன்று வந்து கலைத்திட்ட வடிவமைப்பு குழு, இன்னொன்று வந்து உயர்நிலை குழு என்று இரண்டு குழுக்கள் வடிவமைக்கப்பட்டு எப்படியான கல்வி முறை வேண்டும் அப்படிங்கிறது, நம்முடைய கற்றல் நோக்கம் மற்றும் கற்றல் அடைவுனா அதில் வர்ற பயன் ரெண்டுக்குமான இடைவெளி இருக்குது பாருங்கள். அந்த இடைவெளியை குறைக்கும் வகையில் இந்த ரெண்டு குழுக்களும் செயல்படும் அப்படின்னு சொல்லி பாராட்டி எழுதியிருக்கிறாங்க. தேசிய கல்விக் கொள்கை அப்படிங்கிற பேரில் மும்மொழி திட்டத்தை வந்து ஒன்றிய அரசு திணிக்கும் இந்த சூழலில் பிற மாநிலங்கள் வந்து அதை பின்பற்றும் நிலையில் அவங்களால சுதந்திரமாக அவங்களுடைய பண்பாட்டையோ பண்பாட்டு கூறுகளையோ மற்றதையோ சொல்ல முடியாதுங்கிற நிலையில் தமிழ்நாடு அரசு தமக்கான ஒரு தனி கொள்கை திட்டத்தை வகுத்திருப்பது ஒரு பாராட்டத்தக்கது. இது வந்து கல்வி வளர்ச்சியில் ஒரு மிகப்பெரிய உச்சம் அப்படின்னு வந்து எழுதியிருக்கிறாங்க. இன்னொரு செய்தியும் பார்க்குறோம். நம்ம சில நாட்களுக்கு முன் கர்நாடகத்தினுடைய கல்வித்துறையும் அதற்கான முயற்சி எடுப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது தேசிய கல்விக் கொள்கையிலிருந்து விலகி கர்நாடக மாநிலத்துக்கென்று ஒரு தனி கல்விக் கொள்கை உருவாக்க திட்டமிடுகிறோம் என்று தெரிவித்திருக்கிறார். அதையும் பகிர்ந்து கொள்கிறோம்.
குறிப்பாக அது தமிழ்நாட்டை பார்த்து தமிழ்நாட்டை போன்று முன்னுதாரணமாக கர்நாடகத்திலும் பயன்படுத்தும் என்றுதான் அதை சொல்லியிருக்கிறார்கள்.
மேலும் சில செய்திகளை விரைவு செய்திகளாக பார்க்கலாம். உற்பத்தி நிறுவனங்களில் அதிக வேலைவாய்ப்பை வழங்கும் மாநிலம் தமிழ்நாடு என்று ஒன்றிய அரசின் புள்ளியியல் கருத்தரங்கத்தில் விவாதிக்கப்பட்டுள்ளது.
சென்னையில் அதிவேக விபத்துகளை தடுக்கும் நடவடிக்கையாக மேம்பாலங்கள் நடுவே பிளாஸ்டிக் தடுப்புகளை மாநகராட்சியுடன் இணைந்து மேற்கொள்ளப் போவதாக போக்குவரத்து காவல்துறையினர் முடிவு செய்துள்ளனர்.
திறன்மிகு மற்றும் டிஜிட்டல் பலகைகள், தொலைக்காட்சி போன்ற டிஜிட்டல் கற்பித்தல் செயல்பாடுகளில் அரசு பள்ளிகள் சிறந்து விளங்குகின்றன என்று பள்ளி கல்வித்துறை மற்ற மாநிலங்களுக்கு முன்னுதாரணமாகவும் இருக்கிறது.
போதைப்பொருள் பயன்பாட்டை எதிர்த்து திருச்சியிலிருந்து மதுரை வரை மதிமுகவின் பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் ஜனவரி இரண்டாம் தேதி நடைப்பயணம் மேற்கொள்ளவிருக்கிறார்.
நீதித்துறை சுதந்திரத்தில் ஒன்றிய அரசு தலையிடுவதாக தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கண்டனம் தெரிவித்துள்ளார்.
இந்திய மருந்தியல் கூட்டமைப்பு சார்பாக தேசிய அளவிலான பேச்சு போட்டியின் மாநில சுற்றில் பெரியார் மருந்தியல் கல்லூரியின் நான்காம் ஆண்டு மாணவி ஐஸ்வர்யா கலந்து கொண்டு இரண்டாம் இடத்தை பிடித்திருக்கிறார்.
மத்திய பிரதேசத்தில் காவல் பயிற்சி காவலர்களுக்கு, அதாவது ராமாயணம், அதனை கற்பித்து கொண்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து பகவத்கீதை வகுப்புகளும் நடத்தப்படும் என்று கூடுதல் டிஜிபி தெரிவித்திருக்கிறார். வங்கிகள் தனியார்மயமாக்கப்படும் என்று கூறிய நிர்மலா சீதாராமனின் பேச்சுக்கு வங்கி சங்கங்களின் கூட்டமைப்பு கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. இதுபோன்ற ஏராளமான செய்திகள் மற்றும் சிந்தனையை தூண்டும் சில முக்கியமான கட்டுரைகள், தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களின் உரை ஆகியவை இன்றைய விடுதலையில் இடம்பெற்றுள்ளன. வாசகர்கள் ஊன்றி படிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதுபோன்ற செய்தி உரையாடல்கள், திரைப்படங்கள், ஆவணப்படங்கள், குறும்படங்கள், முக்கிய நேர்காணல்கள், குழந்தைகள் காணொலிகள் ஆகியவை ஏராளமாக தொடர்ச்சியாக Periyar vision O T T செயலியில் ஒளிபரப்பப்படுகின்றன. அவற்றை காண பரப்ப Periyar vision O T T செயலியை பதிவிறக்கம் செய்து சந்தா செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.